வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா வருவாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் கரெக்டா அந்த தேங்காய் கடைக்காரன் யார் அவன் அப்படியே சும்மா மதுரை இளநீங்க, தென்பாச்சி இளநீ, சேலம் இளநீ சும்மா குடிச்சா தேன் போல இனிக்கும், மான் போல ருசிக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்தபடி நம்ம தலைவன் கதையை அடிச்சு விட்டு எல்லாருக்கும் இளநீரா சப்ளை பண்ணிருக்காரு. இந்த மாதிரி ஒரு தரமான ஆளை தேடின்னு இருக்கும் தேடின்னு இருக்கும். இப்படி எப்படி இருந்தாலும் இளநீர்காரனை புடிக்கிறது புடிக்கிறது தான் இன்னைக்கு ஒரு புடி அப்படின்ற மாதிரி தாங்க ஒரு கணக்குல இருக்கு. சரி இப்படி ஒரு பக்கம் இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அடே நீயோடா இத்தனை விஷயமும் பண்ண இப்படியோடா பண்ண அப்படின்னு ஆச்சரியப்படுற மாதிரி அந்த சின்ன பையனை பார்த்து பாராட்டுறதோட மட்டும் இல்லாம நம்ம இலக்கிய அவங்க கிட்ட இருந்து எவிடன்ஸ் ஆல்ரெடி வாங்கிட்டாங்க. வாங்கி அதை அரெஸ்ட் பண்ணி அந்த போன்ல கிட்ட எல்லாத்தையும் ரீசெட் பண்ணிடுறாங்க. இதுக்கு மேல எந்த கொம்பனாலும் ஒரு ஆணே புடுங்க முடியாதுடா, ஆணி ஆணி ஆவணி அப்படின்ற மாதிரி தான் போயின்னு இருக்கு. சரி இப்படி ஒரு பக்கம் நடந்ததுனால மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா அந்த இளநீர் கடைக்காரனா போலீஸும் ஒரு பக்கம் கையும் களமும் அப்படியே சும்மா கபுக்குன்னு பிடிச்சி குபுக்குன்னு கூட்டிட்டு வந்துடுறாங்க. நாம பைரவி மசு மரணம் டப்ப தரணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. நின்று அதை வாங்கி பாக்குறாங்க. என்னடா போன்ல ஒண்ணு வேணும், என்ன மேடம் என்ன கேக்குறீங்க, போன்ல என்ன இருந்துச்சு? போலீஸ் இருந்த உடனே டே மவனே போன்ல ஏதான இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நாங்கெல்லாம் ரெக்கவர் பண்ணி பாத்தீங்கன்னா கிடைச்சு உன்னை அவ்வளவுதான் கைமா பண்றோம், ஒழுங்கு முறையா நீயா உண்மையா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அப்படியெல்லாம் என்னமே இல்லை மேடம், யாரும் எனக்கு எதுவும் சொல்லல, நீங்க என்ன வேணா பண்ணிக்கோங்க, நான் தப்பு செஞ்சிருந்தா நான் பயப்பட போறேன், நான் எந்த ஒரு தப்பு செய்யல, நான் ஏன் பயப்படணும் சொல்லுங்க. அப்ப அஞ்சலி பார்த்தது இந்த அம்மாவை நான் பார்த்தது கூட இல்லைங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, அப்ப கோயில் இருக்குல்ல, கோயில போய் பார்த்தா எல்லாமே எரேஸ் ஆகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் ஒரு ஒரு மாசத்துல எரேஸ் பண்ணி விட்டு இருக்காங்க. ஒரு நாள எரேஸ் பண்ணா தானே உனக்கு டவுட் வரும், நான் ஒரு மாசத்தை பண்ணட்டான்னு சொல்லிட்டு ஒரு மாசத்தை கிளீன் பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. சரி இப்படி ஒரு பக்கம் போய் இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம அஞ்சலி இருக்காங்களா, அவங்க இருந்து தென்பாண்டி சீமையிலே தேடோடும் வீதியிலே மான் போல வந்தவனே யாரடித்தாரோ அந்த மாதிரி ஒரு பக்கம் ஃபீலிங்ல பாட்டு பாட்டே போயின்னு இருக்காங்க. நம்ம பைரவி போயிட்டு ஏண்டி ஒரு வேலை உருப்படியா செய்தியா, இதான உருப்படியா செய்ய லாக்கி இருக்கா, ஏன் எதுக்கு இந்த மாதிரி பண்ற, அதை மட்டும் எனக்கு சொல்று, உன்னெல்லாம் வச்சுன்னு ஒரு அவரை கொட்டே புடுங்கவும் முடியல, ஒன்றும் பண்ணவும் முடியல, எதுக்கு நீ இருக்குன்னே தெரியல அப்படின்ற மாதிரி புலம்பி தீர்த்துறாங்க. நம்ம அஞ்சலி ஒரு பக்கம் ஆ நான் என்ன பண்ணேன், அவன் எல்லாம் அதை பண்ணியிருக்கான், அதெல்லாம் உங்களுக்கு தெரியல, அந்த இலக்கு எவ்வளவு பேர் கேடின்னு தெரியல, அவகிட்ட அசால்ட் ஆரம்பமா அவ பண்ணிருக்கான், நான் என்ன பண்ண முடியும், உங்களாலே ஒண்ணும் பண்ண முடியல, என்னால என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி மாத்தி மாத்தி ஒரு பக்கம் சண்டை பண்ணிருக்காங்க. அதே சமயத்துல மறுபக்கம் ட்விஸ்ட் மேல ட்விஸ்டா நடந்து இருக்குங்க. ஆடா உண்மையாவா, அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்குங்க. அது வேற எதுவும் இல்லைங்க, கரெக்டா நம்ம எஸ்எஸ்கே இருக்கால் அவன் தானே, நான் எஸ்எஸ்கே மாமியார் வீட்ல இருந்து யாராவது வந்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, மாமியார் வீட்டுல இருந்தா யாரும் வரலையாப்பா, எங்கப்பா என் சொத்தெல்லாம் டேய் அப்படின்னு சொல்லிட்டு டிரைவரை கூட்டி கேட்க, ஐயோ சார் நைட் நை நேற்று நைட் யாரோ என் கண்ணை மருந்து அடிச்சுட்டு ஒரே அடி எல்லாத்தையும் தூக்கின்னு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆட்டா பாவி டேய் உங்ககிட்ட என்ன ஒரு மூட்டையை கொடுத்தா சார், நீங்க தான் சொன்னீங்க ஏதோ உர மூட்டைன்னு சொல்லிட்டு, உர மூட்டை திரும்ப வாங்கிக்க முடியாது சார், என் கண்ணோட அந்த உர மூட்டை தான் முக்கியமா, அதெல்லாம் உர மூட்டைலாம் என் வாழ்க்கை மூட்டைடா, அடா படு பாவி எதுக்குடா அந்த மாதிரி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, சார் நீங்க ஃபர்ஸ்டே அதை சொல்லியிருந்தா நான் ஃபர்ஸ்டே யாருமே தான் போயிருப்பேன், நீங்க எதுவுமே சொல்லாது உங்க தப்பு, உங்க மேல தப்பு வச்சு நீ என்ன குடிச்சுன்னு தப்பு தப்பு தப்புன்னா நான் எப்படி தப்பு தப்புன்னு ஒத்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என் மேல தான் தப்பு. ஓகே கைஸ், நன்றி, thanks for வாட்சிங்.